மேஷராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவமாகப்பட்ட சனி பகவானின் வீட்டில், சனி பகவான் வீடு மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கு அது உச்ச வீடு. அந்த வீட்டில இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அதே இடத்துல இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போவார். அப்போ அது வரைக்குமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாளவிகா யோகம், பத்தாம் பாவத்தில் கிடைக்கக்கூடிய மாளவிகா யோகம், குறிப்பா நீங்க செய்யக்கூடிய வேலையும் சரி, செய்யக்கூடிய தொழிலும் சரி, நீங்க எடுத்த காரியம் அது சுபகாரியமா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய வேலை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியில உருவாக்கக்கூடிய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, மாபெரும் மேன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு கால அமைவு தான் இந்த மாளவிகா யோகம். இந்த மாளவிகா யோகம் ஒரு இடத்துல இருந்தால் சகல சௌபாகியங்களையும், திடீர் அதிர்ஷ்ட திடீர் யோகம், குறிப்பா சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு கால அமைவா இது இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அமைவு எல்லாருக்குமே அமையாது. சுக்கிர பகவான் தனது நட்பு கிரகமாகப்பட்ட சனி பகவானின் வீட்டில் நின்று அந்த வீட்டில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மாபெரும் பலமான வீடாகப்பட்ட அந்த வீடு செவ்வாய்க்கு உச்ச வீடா இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய அற்புத மேன்மைகள். அப்ப இந்த சுக்கிரன் யார்? உங்களுடைய வீட்டிற்கு எந்த அதிபதி? ஒன்னு தனஸ்தானாதிபதி, ரெண்டு ஏழாம் வீட்டிற்கு அதிபதி. முதலில் இந்த ரெண்டு பாவமும் உங்களுக்கு பலம் பெறும். இரண்டாவது உங்களுக்கு பத்தாம் பாவம் பலம் பெறும். அப்ப இந்த மூன்று பாவங்கள் ஒருத்தருக்கு பலம் பெறுவது மட்டுமல்லாம இவர் நின்ற இடத்தில் இருந்து இவர் பார்க்கக்கூடிய இடம் பலம் பெறும். அந்த பார்க்கக்கூடிய இடம் எது? உங்களுடைய நாலாம் பாவம். நாலாம் பாவம்ன்றது என்ன? உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, பொருளாதாரம், வண்டி, வாகனம், பூமி, உங்களுடைய வீடு, அது மட்டுமல்லாம உங்களுடைய ஆரோக்கியம், இந்த இடம் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அமைவுகளை உண்டாக்கக்கூடிய பவர் இந்த சுக்கிரனுடைய பார்வைக்கு கிடைக்கக்கூடிய அமைவு. அப்போ இந்த நான்கு பாவங்களும் உங்களுக்கு மாபெரும் மேன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மாளவிகா யோகம். அப்போ மேஷராசி அன்பர்கள் எப்படி ரொம்ப தெளிவானவங்க, சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க, எப்படி வேணாலும் இருக்கிறது வாழ்க்கையில இப்படிதான் போகணும் இப்படிதான் வரணும்ட்டு உங்களுக்கு ஒரு வட்டத்தை போட்டு நேர்மையா யதார்த்தமா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வாழக்கூடியவங்க. ஒரு தப்பு கண்ணுக்கு எதிரில் தெரிஞ்சதுன்னா அங்கேயே தட்டி கேட்பீங்க, ஓப்பனா பேசுவீங்க. அது உங்களை மனசு எப்பவுமே ஏத்துக்காது. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்குன்ற ஒரு கணக்கு போடுறதை மட்டும் அல்லாம நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க, யதார்த்தமா இருக்கணும்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களை நம்பி வந்து பேசக்கூடிய உங்களுடைய நலனை கருதி வாழுவீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மையை அளிக்கணும்னு நினைப்பீங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யலனாலும் உபதிரையும் எந்த விதத்துல செஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சு வாழக்கூடியவங்க தான் மேசராசி என்பவர்கள். ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையில முதன்மையா போய் நிற்கக்கூடியவங்க நீங்களா தான் இருப்பீங்க. எந்த ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை சார்ந்த ஒரு ஒரு ஆக்சிடென்டே ஆயிடுச்சு ஒரு இடத்துலன்னா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல பார்த்ததும் உடனே ஓடி போய் ஒரு ஒரு உதவி செய்யக்கூடியவங்க நீங்களா தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க நீங்க. ஆனா வெளிப்படையா பளிச்சுன்னு பேசுவீங்க. இந்த மறைச்சு பேசுறது, முன்னாடி விட்டு பின்னாடி போய் அங்கங்க பேசிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில தெய்வ அனுகூலம், தெய்வ அனுகிரகம், தெய்வத்தை சதா நினைக்கக்கூடியவங்க நீங்க. எதை நினைச்சாலும் எதை செஞ்சாலும் தெய்வத்தை நினைச்சிட்டு செய்வீங்க. தெய்வத்தினுடைய வார்த்தை பேச பேச்ச சொல்லிட்டு தான் உங்களுடைய அடுத்த வேலையே தொடங்கும். அப்பேற்பட்ட ஒரு தெய்வ அனுகிரகம் மட்டும் அல்லாம சகல அம்சங்களும் நிறைந்த இந்த மேஷராசி காலப்புருஷனுக்கு முதலாம் வீடு. இந்த வீட்டுலதான் சூரிய பகவான் அவருக்கு உச்ச வீடா இந்த இடம் திகழும். அப்போ உங்களுடைய முயற்சிகள் ஏனோ தானோன்னு இருக்காது. டாப் டென்ல நம்பர் ஒன்னா வரணும். எதுலையும் உயர்தரமான நிலையில நிக்கணும். நினைச்சதை முடிக்கணும். முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. சாப்பிட்ற சாப்பாடு கூட உங்களுக்கு வந்து அது வந்து முழுமையா மனசு நிறம் நிறையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தா அந்த பங்கத்தை எந்த விதத்திலையும் ஏத்துக்க மாட்டீங்க. அது பத்து ரூபா அதுல இங்க நஷ்டமானாலும் பரவாயில்லை, ஆனா அந்த இடத்துல தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு நிப்பீங்க. அப்பேற்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு என்னன்னே தெரியல, சில கிரகங்களுடைய வக்கர நிலைகளும் சில கிரகங்களுடைய நிலையும் உங்களுக்கு இனம் புரியாத வழி வேதனைகளை கொடுத்துருச்சு. நல்லது கொடுக்கக்கூடிய கிரகங்களும் வக்கர நிலை அடையும் பொழுது எதிர்மறைவா அவங்களுடைய வேலைகள் இருக்கும். இதனால சில நல்ல விஷயங்கள் தடப்பட்டு உங்களுடைய முயற்சிகள் யாரை நம்பி ஒரு பார்ட்னர்ஷிப்பால நம்பி ஒரு வேலையில இறங்கி அந்த பார்ட்னர்ஷிப்பாலேயே பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. ஏன்னா பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் விளங்கிட்டு இருப்பாங்க, நீங்க தான் அந்த இடத்துல கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இதோ உனக்கு நான் எல்லாம் தரேன், நீ இறங்குன்னு சொன்னவங்க திடீர்னு இறங்குனதுக்கு அப்புறம் கைவிட்டு இருப்பாங்க. அடுத்த நிமிடமே திக்கு முக்கள் ஆடிட்டு இருப்பீங்க. வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு இடத்துல வாங்கி எதையாவது ஒண்ணு பண்ணி முடிச்சு வெளியில வரணும்னு நினைச்ச அந்த விஷயம் இன்னைக்கு கை கொடுக்கிற நேரத்துல கை கொடுக்காம போகி இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உருவாயிடுச்சு. குடும்ப ரீதியில எவ்வளவோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு சொந்த பந்தம் உடன் பிறப்புகளை பெத்தவங்களுக்காக பாடுபட்டீங்க. கடைசியில் இன்னைக்கு அவங்களே உங்களை எதிரியா நிற்கக்கூடிய நிலைமை, துரோகிகளை மாறி முதுகுல குத்தக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் நிறைய மேஷராசி என்பவர்கள் கடந்து வந்தீங்க. ஏன் பெத்த குடும்பத்துக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு நிர்கதியா ஒரு நிராயுத பாணியா இன்னைக்கு வீதியில நின்னவங்க எத்தனையோ பேர் இருக்கிறீங்க. ஏன்னா அந்த மேஷராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இலகைய மனசு அதிகம். தான் கெட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்குன்ற மனசு உண்டு. கண்டிப்பா அந்த நல்லது, அந்த நல்ல எண்ணம், எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. இங்க விதைச்சதை தான் முளைக்கும், நாம நினைக்கிறது தான் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க நல்லது நினைச்சது கண்டிப்பா நல்லதே நடக்கும். நீங்க விதைச்சது வரக்கூடிய காலகட்டங்களில் முளைக்குது. ஏன்னா நல்லதை விதைச்சிங்க இல்லையா, அது மீண்டும் முளைக்கும். வரக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அறுவடை காலமா இருக்கும். அப்பேற்பட்ட காலகட்டங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு முதற்படியாகவும் ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான ஒரு காலமாகவும் இந்த மாளவிகா யோகம் உங்களுக்கு அமைஞ்சு வருது. இந்த மாளவிகா யோகம் உங்களுக்கு எந்த இடத்துல வருதுன்னா பத்தாம் பாவத்துல வருது. பத்தாம் பாவம் முதல் பலம் வரும். அப்போ அந்த இடத்துல தொழில டாப் லெவல்ல நீங்க வந்துருவீங்க. எந்த பார்ட்னர்ஷிப் உங்களை கைவிட்டாங்களோ, யார் எந்த தொழில் ரீதியில யார் ஏற்றுமதி இறக்குமதி எங்க வாங்குனீங்க எங்க கொடுத்தீங்க, யார் உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணாங்களோ அவங்களுக்கு எதிரிலே மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல சக்சஸ் கிடைக்க போகுது. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு வேலை, அந்த வேலை ரீதியில் இருந்த மனச்சுமைகள் நீங்க போகுது. உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் நீங்க போகுது. இத்தனை நாளா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, நாம எடுத்த முயற்சிகள் பட்ட பாடுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கல, நாம என்னதான் உழைச்சு பாடுபட்டாலும் ஏதோ ஒரு விதத்துல மத்தவங்களால ரிமார்க் உருவாகுது, என்னன்னே தெரியலன்ற ஒரு குழப்பம். அந்த குழப்பத்திற்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் உங்களுக்கு மீண்டும் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நீங்க இடமாற்றங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமையக்கூடிய தருணமா இருக்கும். குடும்பம், சிலர் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு ரொம்ப தூரமா வேலை செய்யக்கூடிய நிலைமைகள் இருந்திருப்பீங்க குடும்பத்திற்காக. அது எல்லாமே மீண்டும் அருகாமையில் வந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டாகி குடும்பம் ஒன்றிணையக்கூடிய சூழல்கள் உருவாகும். வெளிநாடு முயற்சிகள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாளவிகா யோகம் டாப் பொசிஷன்ல வேலை செய்யும். இத்தனை நாளா கை கொடுக்கல, கட்டின பணத்திற்குண்டான பதில் கிடைக்கல, இதோ அதோன்ட்டு அப்படியே நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு முயற்சிகள் கைக்கூடி வருமான்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ அதற்குரிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். மூவ் பண்ணுங்க. வெளிநாடு முயற்சிகள் குடிக்கும் கிடை கிடைக்கும். குறிப்பா வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை அழகா ரிலீஃப் ஆக போறீங்க. உங்களுடைய திருமண விஷயமும் சரி, லைஃப் பார்ட்னர் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரி, அழகா கிளியர் ஆக போகுது. ஒரு நல்ல ரிசல்ட்டை உண்டாக்குறீங்க, சக்சஸ்ஃபுல்லா உருவாக்க போறீங்க. நூறு சதவீதம் மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்க வெளிப்படையா உண்மையா ஓப்பனா பேச பேசின சில விஷயங்கள் குடும்ப ரீதியில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாயிடுச்சு. இதனால மூன்றாவது நபர்களால உங்க குடும்பத்தில் வந்த குழப்பங்களால இன்னைக்கு நீங்க கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தங்களும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க மீண்டும் ஒற்றுமையா ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி சேருவீங்க. ஏன்னா இந்த கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான் யோக நிலையில் வரும் பொழுது நூறு சதவீதம் டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமைக்கு போனவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலயும் ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்கு முயற்சி பண்ற நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா திருமண முயற்சிக்கு முடிவெடுங்க. இப்ப இருக்கக்கூடியது குரு பகவான் அந்த இடத்துல இன்னொரு நான்கு மாதங்கள் மட்டுமே தான், நான்கு மாதங்கள் கூட இல்லை, மூன்றரை மாதம் தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட இருக்க போறாரு. இன்னும் கணக்கு எடுத்தா கரெக்டா ஒரு நாலு மாசத்துக்கு ரெண்டு மூன்று நாட்கள் கம் குறைவா இருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் குள் மேஷராசி என்பவர்கள் திருமணத்தை முடிக்கணும். ஏன்னா குரு உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல இருக்காரு, குரு பார்வை இந்த இடத்துல இருக்கு, குரு பலம் உங்களுக்கு முழுமையா இருக்கு. இந்த ஆதிக்கத்தில் எதை செஞ்சாலும் சக்சஸ்ஃபுல் அடையும். அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா இந்த குருவுக்கு நேரா சூரியன் நிக்கிறாரு. இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்தான். மூவ் பண்ணுங்க. எத்தனையோ முயற்சிகள் எடுத்து திருமண தடைகளை சந்திச்ச உங்களுக்கு, உங்களை பார்த்துட்டு போய் திருமணங்கள் நடந்து அவங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு வந்து மிஸ் ஆகிருக்கும். திருமண முயற்சிகள் எல்லாமே ரொம்ப பக்கமா கொண்டு போய் கடைசி நேரத்துல காரணம் இல்லாம சில ரிஜெக்டட் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, சக்சஸ் கிடைக்கும், கவலைகள் வேண்டாம். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானது பார்வை டைரக்டா விழக்கூடிய இடம் நாலாம் பாவம். நாலாம் பாவம் அம்மாவுடைய வீடு. தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். தாய் வழி உறவினர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சலிப்புகள் விலகி அந்த ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் சிலருக்கு ஆதாயங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ரொம்ப நாளா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அதற்குரிய முயற்சிகள் எடுத்து எதுவும் கை கூடல, கண்டிப்பா இந்த நேரத்துல அந்த முயற்சியை நீங்க செஞ்சிருவீங்க. நிறைய பேர் இப்ப வாங்கியிருப்பீங்க, சிலர் வாங்குவீங்க. வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு உண்டாக்கிடுச்சு. குறிப்பா சொல்லணும்னா இந்த நான்காம் பாவம் எதற்கு ரொம்ப முக்கியம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாளவிகா சுக்கிரனுடைய பார்வை எந்த இடத்துல கிளிக் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடு. வீடு கட்டலன்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உருவாகும். நிறைய பேர் அதற்குண்டான அஸ்திவாரத்திற்குண்டான அமைப்பு, அதற்குண்டான வேலையை தொடங்கிட்டு இருப்பீங்க. தொடங்கக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகிடும். அடுத்தது பூமி வாங்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே பூமி விஷயத்துல டாக்குமெண்ட் பிரச்சனை, சில இடங்கள் விற்க முடியல, வாங்க கூடிய பணம் கட்டி வாங்க முடியல, இந்த மாதிரியான தடைகள் இந்த நேரத்துல சரியாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.
குறிப்பா சொல்லணும்னா உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். கேஸ்ட்ரிக், இந்த ஹார்ட் இந்த இடத்துல வலிக்கிறது, இந்த இடத்துல ரொம்ப அப்பப்போ வலி அதிகமா இருக்கு. இந்த பெயின் மட்டும் இல்லாம இந்த இடத்துல இருந்து இது எல்லாமே உங்களுக்கு பெயின் வருது. குறிப்பா பேக், இந்த இந்த கை, இந்த ஜாயிண்ட்ல ரொம்ப பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய நிலைகள், இந்த நெக்கு வரைக்கும் அதை பாதிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முதுகு தண்டு வரைக்குமே சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய வேலைகளையே உங்களை செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கும். கடந்த ரெண்டு மூணு மாசத்துலயே பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, அது இதுன்ட்டு ரொம்ப பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இது எல்லாமே கிளாரிட்டிக்கு வந்துடும். ஒரு அருமையான ஒரு ஒரு ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. நீங்க திங்க் பண்ற விஷயமும் சரி, அடுத்தடுத்து செயல்படக்கூடிய விஷயமும் சரி, ரொம்ப உங்களுக்கு யூனிக்கா இருக்கும். மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. உங்களுடைய குடும்ப ரீதியில் உங்களுக்கு பிள்ளைகளுடைய எதிர்கால அமைப்புகள் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. அவங்களுடைய வாழ்க்கை திருமண மேன்மைகள் எல்லாமே கைக்கூடி வரும். செய்த திருமணம் டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகளாகி இன்னைக்கு லைஃபே பிள்ளைகளுக்கு பிளாக் ஆகி நிற்குது, நான் என்ன பண்ண போறேன்ற குழப்பத்துல இருந்தீங்கன்னா கவலைகள் வேண்டாம். உங்களுக்கு வந்து அந்த இந்த பாவம், இந்த சுக்கிரனுடைய பாவமும் சரி, குரு பாவமும் சரி, குருவினுடைய பார்வையும் சரி, ரொம்ப கை கொடுக்குற அளவுக்கு இருக்கு.